الحمد لله، الحمد لله الذي من علينا بنعمة الإيمان وأكرمنا بالأمن في الأوطان وأسبغ علينا العافية في الأبدان.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். முதல் குத்பா.
وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له الواحد الديان، وأشهد أن محمدا عبده ورسوله المبعوث رحمة للأنام، صلى الله وسلم وبارك عليه وعلى آله وصحبه والتابعين ومن تبعهم بإحسان ما تعاقبت الليالي والأيام.
புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே. அவன்தான் நமக்கு ஈமான் எனும் அருட்கொடையை வழங்கினான். மேலும் அவன்தான் நாட்டில் பாதுகாப்பை வழங்கி எம்மை கௌரவித்தவன், உடம்பில் ஆரோக்கியத்தை பூர்த்தியாக வழங்கியவன். நிச்சயமாக வணக்கத்துக்குரிய வணக்கத்துக்கு தகுதியானவன் அல்லாஹ்வை அன்றி யாரும் இல்லை. அவனுக்கு நிகராக எதுவும் இல்லை. அவன் ஒருவன். அவன்தான் அனைத்தின் மீதும் அதிகாரமுள்ளவன் என்று சாட்சி பகர்கிறேன். மேலும் நிச்சயமாக மனிதர்களுக்கு அருளாக அருளப்பட்ட முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவனது அடியாரும் தூதரும் ஆவார்கள் என்று சாட்சி கூறுகிறேன்.
أما بعد، فأوصيكم أيها الناس ونفسي بتقوى الله، فإنها سر الحياة الرضية وعماد العيشة الهنية، وبها تنال الرحمات وتستدر البركات وتستجلب الخيرات.
அவர்கள் மீது அல்லாஹ் சலவாத்தும் சலாமும் பரக்கத்தும் பொழிவானாக. மேலும் அவர்களின் குடும்பத்தினர், அவர்களின் தோழர்கள், நல்லவற்றில் அவர்களை பின்துயர்ந்த தாபிஈன்கள் மற்றும் இரவு பகல்கள் மாறி மாறி வரும் காலமெல்லாம் அவர்களை பின்துயரும் அனைவர் மீதும் அவன் அருள் பொழிவானாக என்றதன் பின், மக்களே, அல்லாஹ்வை அஞ்சி நடக்குமாறு எனக்கும் உங்களுக்கும் நான் நல்லுபதேசம் செய்கிறேன்.
قال رب البريات: ولو أن أهل القرى آمنوا واتقوا لفتحنا عليهم بركات من السماء والأرض.
காரணம், அதுதான் திருப்தியான வாழ்வின் ரகசியம் மற்றும் மகிழ்ச்சியான வாழ்வின் அடித்தளம். அதனால் அருள்கள் கிடைக்கப்படுகிறது, ஆசீர்வாதங்கள் அடைந்து கொள்ளப்படுகிறது, நலவுகள் ஈர்க்கப்படுகிறது.
معاشر المسلمين، إن من أعظم نعم الله على عباده أن يمنحهم أوطانا يأمنون في أرجائها وبلادا ينعمون في ربوعها.
மனிதர்களை படைத்த இறைவன் கூறுகிறான், நிச்சயமாக ஒவ்வொரு வாசிகள் ஈமான் கொண்டு அல்லாஹ்வை அஞ்சி நடந்திருந்தால் நாம் அவர்களுக்கு வானத்திலிருந்தும் பூமியிலிருந்தும் பரக்கத்துகளை, பாக்கியங்களை திறந்து விட்டிருப்போம்.
فالوطن منة من جلائل المنن وعطية لا تقدر بثمن، وحبه مركوز في الفطر، وكل ذلك في الكتاب والسنة مستطر.
முஸ்லிம்களே, அனைத்து பகுதிகளிலும் பாதுகாப்பும் நாலா பகுதிகளிலும் மகிழ்ச்சியாக இருக்கும் தேசத்தை அவர்களுக்கு அல்லாஹ் வழங்கியுள்ளது அவனது அடியார்களுக்கு அவன் அளித்துள்ள மகத்தான அருள்களில் ஒன்றாகும். எனவே தேசம் என்பது மிகப்பெரிய ஒரு அருட்கொடை, விலை மதிப்பட்ட ஒரு பரிசு. அதன் நேசம் இயற்கையிலே வேரூன்றியுள்ளது.
فقد ربط الله تعالى بين حب النفس وحب الأوطان، وقرن الجلاء عن البلاد بفوات الأبدان.
அதை அனை அவை அனைத்தும் அல் குர்ஆன் மற்றும் சுன்னாவில் பதியப்பட்டுள்ளது. அதனால்தான் ஒருவன் தன்னை நேசிப்பது மற்றும் தேசத்தை நேசிப்பது ஆகிய இரண்டுக்கும் மத்தியில் அல்லாஹ் இணைத்து கூறியுள்ளான்.
فقال تعالى: قالوا وما لنا ألا نقاتل في سبيل الله وقد أخرجنا من ديارنا وأبنائنا.
நாடு கடத்துவதை உடம்பை இழப்பதுடன் இணைத்து கூறுகிறான். எங்கள் மக்களையும் எங்கள் வீடுகளையும் விட்டு நாங்கள் வெளியேற்றப்பட்ட பின் அல்லாவின் பாதையில் நாங்கள் போரிடாமல் இருக்க எங்களுக்கு என்ன வந்தது என்று அவர்கள் கேட்டார்கள்.
كما جمع الله في القرآن بين الدين والوطن فقال: لا ينهاكم الله عن الذين لم يقاتلوكم في الدين ولم يخرجوكم من دياركم.
அதே போன்றுதான் அல்லாஹ் அல் குர்ஆனில் மார்க்கத்தையும் தேசத்தையும் இணைத்து கூறுகிறான். மார்க்க விஷயத்தில் உங்களிடம் போரிடாமலும் உங்கள் இல்லங்களிலிருந்து உங்களை வெளியேற்றாமலும் இருந்தார்களே, அவர்களுக்கு நீங்கள் நன்மை செய்வதையும் அவர்களுக்கு நீங்கள் நீதி செய்வதையும் அல்லாஹ் விலக்கவில்லை.
واعلموا يا عباد الله، واعلموا يا عباد الله أن في سنة رسول الله صلى الله عليه وسلم، أن في سيرة رسول الله صلى الله عليه وسلم أبهى الصور وأسماها في حب الأوطان.
அல்லாஹ்வின் அடியார்களே, அறிந்து கொள்ளுங்கள், நிச்சயமாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வரலாற்றில் தேசத்தை நேசிப்பதற்கான மிக அழகான உன்னதமான பகல் பல நிகழ்வுகளை காணலாம்.
فهذا النبي صلى الله عليه وسلم عندما ابتلي بترك وطنه وقف بالحجورة وهو على راحلته يخاطب مكة قائلا: والله إنك لخير أرض الله وأحب أرض الله إلى الله، لولا أني أخرجت منك ما خرجت.
இதோ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது தாய் நாட்டை துறக்க வேண்டும் என சோதிக்கப்பட்ட போது அவர்கள் தமது வாகனத்தில் இருந்த நிலையில் மக்காவை நோக்கி, அல்லாஹ் மீது ஆணையாக, நீ அல்லாவின் பூமிகளில் மிகச் சிறந்தது, அல்லாவின் பூமிகளில் அல்லாவுக்கு மிகவும் நேசத்துக்குரியது.
رواه ابن ماجه. وقد وعد الله تعالى نبيه صلى الله عليه وسلم أن يعيده إليها بقوله: إن الذي فرض عليك القرآن لرادك إلى معاد.
நான் உன்னிலிருந்து வெளியேற்றப்படாவிட்டால் நான் வெளியேறி இருக்க மாட்டேன் என்று கூறினார்கள். ஆதாரம் இப்னு மாஜா. அல்லாஹு தாலா தனது தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மீண்டும் அதன் பக்கம் மீட்டுவதாக வாக்களிக்கிறான்.
قال ابن عباس رضي الله عنهما: أي إلى مكة.
நிச்சயமாக இவன் இந்த குர்ஆனை உம்மீது விதியாக்கினானோ அவன் நிச்சயமாக உம்மை திருப்பிக் கொண்டு திருப்பிக் கொண்டு வந்து அம்மீறும் தளத்தில் சேர்ப்பிப்பான்.
رواه البخاري. من ذلك يعلم يا عباد الله أن حب الوطن غريزة متأصلة في النفوس، تجعل الإنسان يستريح إلى البقاء فيه ويحن إليه إذا غاب عنه.
இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள் என்றால் மக்காவின் பக்கம். ஆதாரம் புகாரி. தேசபக்தி என்பது ஆன்மாவில் ஆழமாக வேரூன்றிய ஒரு உள்ளுணர்வு. அதில் தொடர்ந்திருப்பது ஒருவரை ஆறுதல் அடைய வைக்கிறது மற்றும் அவர் அதிலிருந்து விலகியிருக்கும் போது அதன் அதன் அளவில் ஏங்க வைக்கிறது.
أيها المؤمنون، ومن الدلائل الشرعية على حب الأوطان أن النبي صلى الله عليه وسلم حينما استوطن المدينة دعا ربه أن يرزقه حبها، فحب مكة فطرة لأنها وطنه، أما حب المدينة فمنحة وهبة.
விசுவாசிகளே, தேசத்தை நேசிப்பதற்கான மார்க்க சான்றுகளில் ஒன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புனித மதீனாவில் குடியேறிய போது தனக்கு அதன் மீதான நேசத்தை வழங்குமாறு பிரார்த்தித்தார்கள். ஏனெனில் மக்காவின் மீதான நேசம் இயல்பான ஒன்று.
ففي الصحيحين عن عائشة رضي الله عنها أن النبي صلى الله عليه وسلم قال: اللهم حبب إلينا المدينة كحبنا مكة أو أشد.
காரணம் அது அவர்களின் தேசம். புனித மதீனா மீதான நேசமோ ஒரு வெகுமதி மற்றும் நன்கொடை. புகாரி மற்றும் முஸ்லிமில் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. நிச்சயமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், யா அல்லாஹ், எமக்கு மக்கா மீதுள்ள நேசத்தை போன்று அல்லது அதைவிட அதிகமாக மதீனா மீது நேசத்தை ஏற்படுத்துவாயாக.
ودعا النبي صلى الله عليه وسلم بالبركة فيها وفي رزقها كما دعا إبراهيم عليه السلام لمكة.
இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மக்காவிற்காக பிரார்த்தித்ததை போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிலும் அதன் வாழ்வாதாரத்திலும் பரக்கத் அபிவிருத்தியை வேண்டி பிரார்த்தித்தார்கள்.
وقد استجاب الله دعاءه، فكان النبي صلى الله عليه وسلم إذا خرج من المدينة لغزوة أو نحوها تحركت نفسه إليها.
அல்லாஹு தாலா அவர்களின் பிரார்த்தனையை அங்கீகரித்தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யுத்தம் அல்லது அது போன்ற ஒரு தேவைக்காக மதீனாவை விட்டு வெளியே சென்றால் அதன் பக்கம் அவர்களின் உள்ளம் ஏங்கும்.
فعن أنس بن مالك رضي الله عنه قال: كان رسول الله صلى الله عليه وسلم إذا قدم من سفر فأبصر درجات المدينة أوطأ ناقته، أي أسرع بها، وإن كانت دابة حركها من حبها.
அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பயணத்திலிருந்து திரும்பும் போது மதீனாவின் மதில்களை கண்டால் அவர்கள் தமது ஒட்டகத்தில் விரைந்து போகக்கூடியவராகவும், அது ஒட்டகம் அல்லாத வேறு பிராணியாக இருப்பின் அதன் மீதுள்ள நேசத்தின் காரணமாக அந்த மிருகத்தை உசுப்பிவிடக்கூடியவராகவும் இருந்தார்கள்.
رواه البخاري. قال ابن حجر رحمه الله: فيه دلالة على فضل المدينة وعلى مشروعية حب الوطن وعلى مشروعية حب الوطن والحنين إليه.
ஆதாரம் புகாரி. இப்னு ஹஜர் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் கூறுகிறார்கள், இதில் புனித மதீனாவின் சிறப்பும் தேசப்பற்று மற்றும் அதனை நேசிப்பது மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்டு என்பது அனுமதிக்கப்பட்டது என்பதற்கான சான்று காணப்படுகின்றது.
قال الحافظ الذهبي رحمه الله: أعدد طائفة من محبوبات رسول الله صلى الله عليه وسلم. وكان يحب عائشة وكان يحب عائشة ويحب أباها ويحب أسامة ويحب سبطيه ويحب الحلواء والعسل ويحب جبل أحد ويحب وطنه.
ஹாஃபில் அஸ்ஸஹபி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு விருப்பமான சிலவற்றை கணக்கிட்டவர்களாக குறிப்பிடுகிறார்கள். அவர்கள் ஆயிஷா ரலியல்லாஹு அவர்களையும் அவர்களின் தந்தையையும் விரும்பக்கூடியவர்களாக இருந்தார்கள். மேலும் அவர்கள் உசாமா ரலியல்லாஹு அவர்களை நேசிப்பவர்களாகவும் அவர்களின் இரு பேரன்களையும் நேசிப்பவர்களாகவும் இருந்தார்கள்.
وأمر النبي صلى الله عليه وسلم الناس وأمر النبي صلى الله عليه وسلم الناس بسرعة الرجوع إلى أوطانهم عند انقضاء أسفارهم وحاجاتهم.
அவர்கள் இனிப்பையும் தேனையும் விரும்பக்கூடியவர்களாக இருந்தார்கள். அவர்கள் உஹுது மலையை விரும்பக்கூடியவர்களாக இருந்தார்கள். மேலும் அவர்கள் தமது தேசத்தை விரும்பக்கூடியவர்களாக இருந்தார்கள்.
فعن أبي هريرة رضي الله عنه أن رسول الله صلى الله عليه وسلم قال: فإذا قضى أحدكم نحبته من سفره فليعجل إلى أهله.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது பயணங்கள் முடிந்து அவர்களின் தேவை முடிந்துவிட்டால் அவர்கள் தமது தேசங்களுக்கு விரையுமாறு கட்டளையிடக்கூடியவர்களாக இருந்து இருந்தார்கள். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அறிவிக்கிறார்கள், உங்களில் ஒருவர் பயணத்தில் தனது தேவையை முடித்து கொண்டால் அவர் தம அவர் தமது குடும்பத்திடம் விரைந்து போகவும்.
متفق عليه. أيها الناس، إذا كان حب الوطن مما جبلت عليه النفوس وفطرت عليه القلوب، فكيف إذا كان الأمر متعلقا بهذا الوطن المبارك الذي اختاره الله تعالى مهبطا للوحي والقرآن، وشرفه ببيته الحرام، فكان قبلة للمسلمين ومنارة للعلم ومأرزا للإيمان.
புகாரி, முஸ்லிம். மனிதர்களே, தேசப்பற்று என்பது ஆன்மாக்களின் இயல்பாகவும் உள்ளங்களில் இயற்கையாகவே அமையப்பெற்றதாகவும் இருக்கிறது இருக்கும்போது அது இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட பூமியுடன் சம்பந்தப்பட்ட சம்பந்தப்படக்கூடியதாக இருப்பதால் அதன் நிலை எவ்வாறு இருக்கும்? அல்லாஹ் அதைத்தான் வஹி மற்றும் அல் குர்ஆன் இறக்கி வைப்பதற்கான இடமாக தேர்வு செய்தான்.
ومن عليه أن جعله على الجادة من توحيد الله وإخلاص العبادة له واجتماع الكلمة ووحدة الصف، واستخلف عليه ولاة أمر الموحدين مصلحين، وألبسه لباس الأمن والأمان، وفتح عليه أبواب الرزق والإنعام.
மேலும் அவனது கண்ணியமான கஅபாவின் மூலம் அதனை சிறப்பித்துள்ளான். எனவே அது முஸ்லிம்களின் இலக்காகவும் அறிவின் கோபுரமாகவும் ஈமான் ஒதுங்கும் தலமாகவும் அமைந்துள்ளது. அல்லாஹு தாலா ஓரிரை கொள்கை, வணக்கத்தை அவனுக்கு மாத்திரம் நிறைவேற்றுவது, ஒற்றுமை மற்றும் இணக்கப்பாடு எனும் சரியான பாதையில் அதனை ஆக்குவதன் மூலம் அதற்கு அருள் புரிந்துள்ளான்.
ألم تروا أن إبراهيم عليه السلام دعا لمكة بسعة الرزق والأمان فقال: رب اجعل هذا بلدا آمنا وارزق أهله من الثمرات.
மேலும் அடுத்தடுத்து வந்த அதன் ஆட்சியாளர்களை அல்லாவை வணக்கத்தில் ஓர்மைப்படுத்தக்கூடியவர்களாகவும் சீர்திருத்தவாதிகளாகவும் ஆக்கி அதற்கு பாதுகாப்பு மற்றும் அமைதி என்னும் ஆடைகளை அணிவித்தான். மேலும் அதன் மீது ரிஸ்க், வாழ்வாதாரம் மற்றும் அருள்களின் கதவுகளை திறந்து விட்டான்.
عباد الله، بارك الله لي ولكم في القرآن والسنة، نفعني وإياكم بما فيهما من الآيات والحكمة.
இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மக்காவிற்காக விஷாலமான வாழ்வாதாரம், பாதுகாப்பு என்பவற்றை பிரார்த்தனை செய்ததை நீங்கள் கவனிக்கவில்லையா?
أقول ما سمعتم وأستغفر الله لي ولكم فاستغفروه إنه هو الغفور الرحيم.
அவர்கள், இறைவா, இந்த பட்டணத்தை பாதுகாப்பான இடமாக ஆக்கி வைப்பாயாக. இதில் வசிப்போரில் யார் அல்லாவையும் இறுதி நாளையும் நம்புகிறார்களோ அவர்களுக்கு பல பல வகை கனிவ கண்களையும் கொண்டு உணவளிப்பாயாக என்று கூறினார்கள். அல்லாவின் நல்லடியார்களே, அல் குர்ஆன் மற்றும் சுன்னாவில் எனக்கும் உங்களுக்கும் அல்லாஹ் பரக்கச் செய்வானாக. இவ் அவ்விரண்டில் இருக்கும் இறை வசனங்கள் மற்றும் அறிவுரைகள் மூலம் எனக்கும் உங்களுக்கும் பலன் அளிப்பானாக.
الحمد لله، الحمد لله والصلاة والسلام على رسول الله نبينا محمد وعلى آله وصحبه ومن والاه.
நீங்கள் செவிமடுத்ததை நான் கூறுகிறேன். எனக்கும் உங்களுக்கும் நான் அல்லாவிடம் பாவ மன்னிப்பு கேட்கிறேன். எனவே நீங்களும் அவனிடம் பாவ மன்னிப்பு கேளுங்கள். நிச்சயமாக அவன் மிகவும் மன்னிப்பவனும் கருணையாளனுமாவான்.
أما بعد، أيها المسلمون، ولما كان حب الوطن أمرا جبليا شرعيا وأدبا في ديننا مرعيا، أحاطت الشريعة هذا الحب بحقوق وواجبات رعاية لمصالح الدين والدنيا.
இரண்டாவது ஹுத்பா. புகழனைத்தும் அல்லாஹ்வுக்கே உரித்தானது. சலவாத்தும் சலாமும் அல்லாஹ்வின் தூதர் எமது நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் குடும்பத்தினர் மற்றும் தோழர்கள் அவர்களை பின்துயரக்கூடிய அனைவர் மீதும் உண்டாகட்டும் என்றதன் பின், முஸ்லிம்களே, தேசப்பற்று என்பது இயற்கையான ஒரு விஷயமாகவும் மார்க்கம் அனுமதித்த ஒரு காரியமாகவும் எமது மார்க்கத்தில் கடைபிடிக்கப்படும் ஒரு ஒழுக்கமாகவும் இருக்கும் நிலையில் ஷரியா சட்டம் இந்த நேசத்துக்கான சில உரிமைகள் மற்றும் கடமைகளை மார்க்க ரீதியான மற்றும் உலக நலன்களை பாதுகாப்பதற்காக உள்ளடக்கியுள்ளது.
وأول تلك الحقوق وأولاها التذكير بأهمية شكر الله تعالى على نعمة الوطن، فبالشكر تدوم النعم. قال عز وجل: وإذ تأذن ربكم لئن شكرتم لأزيدنكم ولئن كفرتم إن عذابي لشديد.
அந்த உரிமைகளில் முதன்மையானதும் முக்கியமானதும் இந்த தேசத்தை அருளியதற்காக அல்லாஹு தாலாவுக்கு நன்றி செலுத்துவதன் முக்கியத்துவத்தை நினைவூட்டுவதாகும்.
ثانيها. التأكيد على مشروعية حب الوطن والانتماء إليه والدفاع عنه، لا سيما هذه البلاد المباركة، لأنها قبلة المسلمين ولهو أفئدتهم، فالدفاع عنها دفاع عن الدين والمقدسات، وأمنها أمن للمسلمين، واستقرارها استقرار للناس أجمعين.
அல்லாஹு தாலா கூறுகிறான், நீங்கள் நன்றி செலுத்தினால் உங்களுக்கு நிச்சயமாக நான் அதிகமாக்குவேன். நீங்கள் மாறு செய்தீர்களானால் நிச்சயமாக என்னுடைய வேதனை மிக்க கடுமையான வேதனை மிக கடுமையானதாக இருக்கும் என்று உங்களுக்கு இறைவன் அறிக்கையிட்டதையும் நினைவு கூறுங்கள். இரண்டாவதாக, தேசத்தை நேசிப்பது மற்றும் தேசப்பற்று என்பதற்கான மார்க்க அனுமதி மற்றும் தாயகத்தை காப்பது, குறிப்பாக இந்த பரக்கத் செய்யப்பட்ட நாட்டை பாதுகாப்பது என்பவற்றை வலியுறுத்துவதாகும்.
قال تعالى: جعل الله الكعبة البيت الحرام قياما للناس.
காரணம், அது முஸ்லீம்களின் இலக்காகவும் அவர்களின் இதயங்களின் புகலிடமாகவும் காணப்படுகிறது.
ثالثها ترسيخ مفهوم السمع والطاعة، ترسيخ مفهوم السمع والطاعة لولاة أمرنا ولزوم الجماعة.
எனவே அதை பாதுகாப்பது மார்க்கத்தையும் புனித ஸ்தலங்களையும் பா புனித புனித ஸ்தலங்களையும் பாதுகாப்பதாக அமைகிறது. அதன் பாதுகாப்பு முஸ்லீம்களின் பாதுகாப்பு, அதன் ஸ்திரத்தன்மை அனைத்து மக்களின் ஸ்திரத்தன்மையாகும்.
قال تعالى: يا أيها الذين آمنوا أطيعوا الله وأطيعوا الرسول وأولي الأمر منكم.
அல்லாஹு தாலா கூறுகிறான், அல்லாஹ் சங்கை பொருந்திய வீடாகிய காபாவை மனிதர்களுக்கு நன்மைகள் அருளும் நிலையான தளமாக்கியிருக்கிறான்.
فقد تقرر عند أهل السنة وعلم بالضرورة من دين الإسلام أنه لا دين إلا بجماعة، ولا جماعة إلا بإمامة، ولا إمامة إلا بسمع وطاعة.
மூன்றாவதாக, எமது எமது ஆட்சியாளருக்கு கட்டுப்படுவது சமூக ஒற்றுமையை கடைபிடிப்பது என்ற கோட்பாட்டை வலு வலுப்படுத்துவதாகும். அல்லாஹு தாலா கூறுகிறான், நம்பிக்கை கொண்டவர்களே, அல்லாஹ்வுக்கு கீழ்ப்படியுங்கள், இன்னும் அல்லாஹ்வின் தூதருக்கும் உங்களில் அதிகாரம் வகிப்பவர்களுக்கும் கீழ்ப்படியுங்கள்.
فعن عبادة بن الصامت رضي الله عنه أن النبي صلى الله عليه وسلم، فعن عبادة بن الصامت رضي الله عنه أنه قال: بايعنا رسول الله صلى الله عليه وسلم على السمع والطاعة في اليسر والعسر والمنشط والمكره، وألا ننازع الأمر أهله.
அஹ்லு சுன்னாவினரும் தீர்மானமும் மற்றும் இஸ்லாமிய மார்க்கத்தில் உறுதியாக அறியப்பட்டதும் தான். கூட்டமைப்பு ஜமா இன்றி மார்க்கம் இல்லை, இமாம் தலைவர் இன்றி கூட்டமைப்பு இல்லை, கட்டுப்பாடு இன்றி தலைவர் இல்லை என்பது உபாத் இப்னு அஸ்ஸாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நிச்சயமாக நாம் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் செழிப்பாக இருக்கும் நிலையிலும் கஷ்டத்திலும் சுறுசுறுப்பாக இருக்கும் போதும் சோர்வாக இருக்கும் போதும் கட்டுப்படுவதாகவும் ஆட்சியாளர்களிடம் ஆட்சி விடயத்தில் தகராறு செய்ய மாட்டோம் என்றும் பையத் செய்தோம்.
رواه البخاري. رابعها الوصية بملازمة العلماء، الوصية بملازمة العلماء الربانيين الراسخين، فملازمتهم والاستنارة بآرائهم سداد في الرأي، وتحقيق للمصالح، ودرء للمفاسد، ودحض لشبه المحدثين، وأكاذيب المغرضين.
ஆதாரம் புகாரி முஸ்லிம். ஆதாரம் புகாரி. நான்காவதாக, இறைபக்தி நிறைந்த ஆழமான அறிவுடைய மார்க்க அறிஞர்களுடனான சகவாசத்தை உபதேசம் செய்வதாகும்.
قال تعالى: ولو ردوه إلى الرسول وإلى أولي الأمر منهم لعلمه الذين يستنبطونه منهم.
அவர்களுடனான சகவாசம் மற்றும் அவர்களின் கருத்துக்களால் அறிவு ஞானத்தை பெறுவதால் கருத்துக்களில் துல்லியமானதை அடையலாம் மற்றும் நலன்களை அடைந்து கொள்ளலாம், தீங்குகளை தடுத்து கொள்ளலாம், பொய்களை பரப்புவோரின் சந்தேகங்களையும் தீய நோக்குடையோரின் பொய்களையும் முறியடிக்கலாம்.
أيها المسلمون، إن من أعظم المصائب وقعا وأشدها خطبا فقد العلماء العاملين، فقد العلماء العاملين وحملة الشرع البصيرين.
அல்லாஹு தாலா கூறுகிறான், அவர்கள் அதை அல்லாஹ்வின் தூதரிடமோ அல்லது அவர்களில் நின்றுமுள்ள அதிகாரம் உள்ளவர்களிடமோ தெரிவி தெரிவித்தால் அதிலிருந்து சரியான முடிவுகளை எடுக்கக்கூடியவர்கள் அதை பற்றி அறிந்திருப்பார்கள்.
وقد أصيبت أمة الإسلام وقد أصيبت أمة الإسلام بوفاة عالم من علمائها الراسخين وعلم من أعلامها الربانيين الداعية إلى الله تعالى على علم وبصيرة، المجاهد في سبيل الحق والهدى، وهو المفتي العام للمملكة ورئيس هيئة كبار العلماء سماحة العلامة الشيخ عبد العزيز بن عبد الله آل الشيخ
முஸ்லிம்களே, மார்க்கத்தை நடைமுறைப்படுத்தும் அகப்பார்வையுடைய மார்க்கத்தை சுமந்திருக்கும் பேரறிஞர்களின் இழப்பு பெரும் சோதனைகள் மற்றும் கடுமையான துயரங்களில் ஒன்று. உறுதிமிக்க பேரறிஞர்கள் ஒரு பேரறிஞர்களில் ஒருவரான இறைபக்தியுள்ள அறிஞர்களில் ஒருவரான அல்லாஹ்வின் பக்கம் அறிவு ஞானத்துடன் அழைப்பு பணியில் ஈடுபட்ட நேரான சத்தியத்தின் பாதையில் உழைத்த ஒருவர் மரணித்தது மூலம் இஸ்லாமிய சமூகம் சோகத்தில் ஆழ்ந்துள்ளது.
அவர்தான் சவுதி அரேபியாவின் தலைமை முஃப்தி, மூத்த மார்க்க அறிஞர்கள் அமைப்பின் தலைவர், கண்ணியத்துக்குரிய பேரறிஞர் அஷேக் அப்துல் அசீஸ் பின் அப்துல்லா ஆலு ஷேக் அவர்கள். அவர்கள் தனது வாழ்நாளை மார்க்கத்துக்காகவும் மார்க்க அறிவுக்காகவும் தேசத்துக்காகவும் அர்ப்பணித்தவர்கள். எனவே அவர்களின் இழப்பு வேதனை மிக்க ஒரு சோகம். இஸ்லாமிய உம்மத் மீது ஏற்பட்ட மிகப்பெரிய நிகழ்வு. அல்லாஹ் அவனது பரந்த பரந்து விரிந்த அருளை அவர்கள் மீது அருள்வானாக. மேலும் அவர்களை அவனது விசாலமான சுவனத்தில் குடியமர்த்துவானாக. நபிமார்கள் மற்றும் உண்மையாளர்கள், சுகதாக்கள், நல்லடியார்களுடன் அவர்களை நல்லடியார்களின் குடிமனைகளில் குடியமர்த்துவானாக. அவர்கள் தான் மிக்க ஆழமான தோழர்கள், மிக்க அழகான தோழர்கள். அவர்கள் இஸ்லாத்துக்கும் முஸ்லிம்களுக்கும் செய்த சேவைக்காக அல்லாஹ் அவர்களுக்கு சிறந்த கூலி அளிப்பானாக. அவர்களுக்கு ஈடாக அல்லாஹ் சிறந்ததை முஸ்லிம்களுக்கு வழங்குவானாக. நிச்சயமாக அல்லாஹ் இந்த மார்க்கத்தை நேர்மையான அகப்பார்வையுடைய சட்ட வல்லுநர்களான அறிஞர்கள் மூலம் வலுப்படுத்துகிறான் என்பது துன்பத்தின் தாக்கத்தையும் துக்கத்தின் கசப்பையும் எளிதாக்குகிறது. குறிப்பாக இந்த ஆசீர்வதிக்க ஆசீர்வதிக்கப்பட்ட தேசத்தின் அறிஞர்கள் மூலம் அவர்கள் இஸ்லாத்தின் தூதை சுமந்து செல்கிறார்கள். அல்லாவின் மார்க்கத்தின் பக்கம் அறிவுஞானத்துடன் அழைக்கிறார்கள். எனவே அவர்களது வாழ்நாளில் அல்லாஹ் பரக்கச் செய்வானாக. அவர்கள் சத்தியத்தின் பாதையில் எடுத்து வைக்கும் எட்டுக்களை வழிநடத்துவானாக. மரணித்தவர்கள் விடயத்தில் அனைவருக்கும் பொறுமையையும் நற்கூலியையும் அருள்வானாக. உரிமை மற்றும் கடமைகளில் ஐந்தாவது, மக்களை பிழையான கொள்கைகள் மற்றும் தவறான சிந்தனைகளிலிருந்தும் கட்டுப்பாட்டை உடைத்து ஒற்றுமையை பிரிப்பதற்கும் சிறுவர்களையும் இளைஞர்களையும் சீர்கெடுத்தி சமூகத்தை பலகீனமாக்க முயற்சிக்கும் தீவிரவாத குழுக்களிடமிருந்து பாதுகாப்பதற்காக அறிவுசார் பாதுகாப்பு மற்றும் சமூக விழிப்புணர்வு விழிப்புணர்வை ஊக்குவிப்பதாகும். அல்லாவின் அடியார்களே, அறிந்து கொள்ளுங்கள், சமூகத்தை சிந்தனை ரீதியாக பாதுகாப்பது அறிவை கற்பதில் கவனம் செலுத்தி விழிப்புணர்வை ஆயுதமாக ஆயுதமாக கொண்டே அடைந்து கொள்ள முடியும். அது உள்ளங்களுக்கு சந்தேகங்கள் மற்றும் மனோ இச்சைகளிலிருந்து அரணாகவும், உள்ளங்களுக்கு வதந்திகள் மற்றும் பொய்களிலிருந்து பாதுகாப்பாகவும், உடல்களுக்கு நோய்கள் மற்றும் போதைப் பொருட்களிலிருந்து தற்காப்பாகவும் அமைகிறது. அதனால் மக்கள் நாட்டின் பாதுகாப்பையும் ஸ்திரத்தன்மையையும் குலைக்க முயலும் எந்த சக்திக்கும் எதிராக அசைக்க முடியாத அரணாக மாறிவிடுவார்கள். அதில் ஆறாவது, தாய் நாட்டின் சட்டங்கள் மற்றும் நிர்வாக அமைப்புகளை மதிப்பதற்கும் அதன் நிலங்களையும் வளங்களையும் பாதுகாப்பதற்கும் அதன் நோக்குகள் மற்றும் எதிர்பா எதிர்பார்ப்புகளை அடைய திறன்மிக்க பங்களிப்பை செய்வதற்கும் ஊக்குவிப்பதாகும். அனைவரும் தமக்குரிய தகுதி மற்றும் தமக்குரிய துறைகளில் அதை நிறைவேற்ற வேண்டும். நல்ல குடிமகன் என்பது வெறும் கோஷமோ சின்னங்களோ அல்ல. மாறாக அது கலப்பட்ட பரிசுத்த எண்ணம், விசுவாசம், விழுமியங்கள், கோட்பாடுகள் மற்றும் மார்க்க ரீதியான கடமை, தார்மீக அர்ப்பணிப்பு என்பவையாகும். அதனால் மனிதன் தனது நாடு வளர்ச்சி நாடு வளர்ச்சி மற்றும் உயர்வு அபிவிருத்தி அடைவதற்காக கடினமாக உழைத்து முயற்சி செய்வான்.
وقيم ومبادئ وواجب ديني والتزام أخلاقي يدفع الإنسان إلى العمل الجاد الذي يحقق رفعة وطنه ورقيه وازدهاره.
எனவே அல்லாஹ்வின் அடியார்களே, நீங்கள் அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள். நீங்கள் உங்கள் தேசத்தை கட்டியெழுப்பக்கூடியவர்களில் சிறந்தவர்களாகவும் அதன் கோட்டைகளில் வலிமையான பாதுகாவலர்களாகவும் ஆகிவிடுங்கள்.
فاتقوا الله عباد الله،
அதன் மூலம் இவ்வுலகில் நீங்கள் மகிழ்ச்சி அடைவீர்கள், மறுமையில் நீங்கள் வெற்றி அடைவீர்கள், மேலும் உங்கள் இறைவனின் திருப்தியை அடைந்து கொள்வீர்கள்.
فاتقوا الله عباد الله، وكونوا لوطنكم خير بناء ولحصونه أقوى حماة، فبذلك تسعدون في دنياكم وتفلحون في أخراكم وتظفرون برضا مولاكم.
நேரான பாதைக்கு வழிகாட்டும் நற்செய்தி கூறும் பிரகாசமான ஒளிவிளக்கானவர் மீது செவியேற்பவனும் பார்ப்பவனுமான உங்களது இறைவன் கட்டளையிட்டதன் பிரகாரம் சலவாத்தும் சலாமும் கூறுங்கள்.
عباد الله، هذا صلوا وسلموا على الهادي البشير والسراج المنير، قد أمركم الله بذلك
கருணையுள்ள யா கருணையுள்ள யாவற்றையும் அறிந்த அந்த அல்லாஹ் கூறுகிறான், இந்த நபியின் மீது அல்லாஹ் அருள் புரிகிறான், மலக்குகள் அவருக்காக அருளை தேடுகின்றனர். மூமின்களே, நீங்களும் அவர் மீது சலவாத்து சொல்லி சலாமும் சொல்லுங்கள்.
وهو اللطيف الخبير، فقال: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما.
யா அல்லாஹ், நம்பிக்கையாளரான தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது சலவாத்தும் சலாமும் பரக்கத்தும் பொழிவாயாக. மேலும் சிறந்த பரிசுத்தமான அவர்களின் குடும்பத்தினர் மற்றும் மூமின்களின் தாய்மார்களான அவர்களின் மனைவியர்கள் மீதும் அருள் புரிவாயாக.
فاللهم صل وسلم وبارك على الرسول الأمين وعلى آله الطيبين الطاهرين وعلى أزواجه أمهات المؤمنين، وارض اللهم عن الخلفاء الأربعة الراشدين وعن الصحابة أجمعين والتابعين ومن تبعهم بإحسان إلى يوم الدين، وعنا معهم بعفوك وجودك وإحسانك يا أكرم الأكرمين.
மேலும் நேர்வழி நடந்த நான்கு கலீஃபாக்களையும் ஏனைய உனது நபியின் தோழர்கள் அனைவரையும் மறுமை நாள் வரை நல்லவற்றில் அவர்களை பிந்துயர்ந்த தாபியங்கள் மற்றும் தபா தாபியங்கள் அனைவர்களையும் பொருந்திக் கொள்வாயாக. கண்ணியவான்களில் மிக்க கண்ணியமானவனே, உனது கருணையாலும் அருளாலும் அவர்களுடன் எம்மையும் பொருந்திக் கொள்வாயாக.
اللهم أعز الإسلام والمسلمين، اللهم أعز الإسلام والمسلمين، اللهم أعز الإسلام والمسلمين، واحم حوزة الدين، واجعل هذا البلد آمنا مطمئنا رخاء وسائر بلاد المسلمين يا رب العالمين.
யா அல்லாஹ், இஸ்லாத்தையும் முஸ்லீம்களையும் கண்ணியப்படுத்துவாயாக. மார்க்கத்தின் வரம்புகளை பாதுகாப்பாயாக. ரப்புல் ஆலமீனே, இந்த நாட்டையும் ஏனைய முஸ்லீம்களின் நாடுகளையும் பாதுகாப்பானதாகவும் நிம்மதியுடையதாகவும் செழிப்பானதாகவும் ஆக்குவாயாக. யா அல்லாஹ், எமது தலைவர் மற்றும் எம் எம் ஆட்சியாளரான இரு ஹரம் ஷரீ ஹரம் ஷரீஃப்களின் சேவகர் அரசர் சல்மான் மற்றும் அவரது பட்டத்து இளவரசர் முகமது பின் சல்மான் ஆகியோரை சத்தியத்தின் மூலம் பலப்படுத்துவாயாக.
اللهم أيد بحق إمامنا وولي أمرنا خادم الحرمين الشريفين الملك سلمان وولي عهده الأمير محمد بن سلمان، ووفقهما وأعوانهما لكل ما فيه صلاح للبلاد والعباد وعز وتمكين للإسلام والمسلمين.
அவ்விருவருக்கும் அவர்களின் உதவியாளர்களுக்கும் நாட்டினதும் அடியார்களதும் நலவும் இஸ்லாத்தினதும் முஸ்லீம்களதும் கண்ணியமும் பலமும் எதில் இருக்குமோ அதன் பக்கம் தோஃபிக் செய்வாயாக.
واحفظ على هذه البلاد عقيدتها وأمنها وأمانها وقيادتها وعلماءها ورجال أمنها وجنودها وجمع كلمتها واستقرارها وازدهارها، واجعلها شامخة عزيزة إلى يوم الدين.
யா அல்லாஹ், இந்த நாட்டின் அகீதா கொள்கை மற்றும் அதன் பாதுகாப்பு, அமைதி என்பவற்றையும் அதன் தலைமை மற்றும் அறிஞர்கள், பாதுகாப்பு படை வீரர்கள், அனைத்து படையினரையும் அதன் ஒற்றுமை, ஸ்திரத்தன்மை, வளர்ச்சி ஆகியவற்றையும் பாதுகாப்பாயாக. மறுமை வரை உயர்ந்த கண்ணியமானதாக அதை ஆக்குவிப்பாயாக.
اللهم فرج هم المهمومين، اللهم فرج هم المهمومين، ونفس كرب المكروبين، واقض الدين عن المدينين، واشف مرضانا ومرضى المسلمين، وارحم اللهم موتانا، وارحم اللهم موتانا وموتى المسلمين برحمتك يا أرحم الراحمين.
யா அல்லாஹ், முஸ்லீம்களில் கவலையுடன் இருப்பவர்களின் கவலையை போக்குவாயாக. துயரத்தில் இருப்பவர்களின் துயரத்தை இலகுவாக்குவாயாக. கடனாளிகளின் கடனை தீர்த்து விடுவாயாக. எமது நோயாளிகள் மற்றும் முஸ்லீம்களின் நோயாளிகளை குணப்படுத்துவாயாக. எமது மரணித்தவர்கள் மற்றும் முஸ்லீம்களின் மரணித்தவர்களுக்கு அருள் புரிவாயாக.
اللهم انصر إخواننا المستضعفين في فلسطين، اللهم انصر إخواننا المستضعفين في فلسطين، اللهم انصر إخواننا المستضعفين في فلسطين، اللهم اشف مرضاهم وداو جرحاهم وأطعم جائعهم وأطعم جائعهم واحقن دماءهم واربط على قلوبهم، واجعل لهم من كل هم فرجا ومن كل ضيق مخرجا.
யா அல்லாஹ், பலஸ்தீனத்தில் உள்ள எமது சகோதரர்களுக்கு உதவி செய்வாயாக. யா அல்லாஹ், அவர்களின் நோயாளிகளை குணப்படுத்துவாயாக. அவர்களில் காயப்பட்டவர்களின் காயங்களை சுகப்படுத்துவாயாக. அவர்களில் பசியுடன் இருப்பவர்களுக்கு உணவளிப்பாயாக. அவர்களின் உயிர்களை அவர்களின் உயிர்களை பாதுகாப்பாயாக. அவர்களின் உள்ளத்தை வலுப்படுத்துவாயாக. அவர்களின் அனைத்து கவலைகளையும் போக்குவாயாக. அனைத்து நெருக்கடிகளிலிருந்தும் வெளியேறும் பாதையையும் அனைத்து சோதனைகளிலிருந்து ஆரோக்கியத்தையும் அருள்வாயாக.
அவர்கள் வர்ணிப்பதை விட்டும் கண்ணியத்தின் இறைவனான உம்முடைய இறைவன் தூயவன்.
ومن كل بلاء عافية. سبحان ربك رب العزة عما يصفون، وسلام على المرسلين، والحمد لله رب العالمين.
மேலும் அவன் தூதர்கள் தூதர்கள் மீது சலாம் உண்டாவதாக. வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இன்னும் புகழ் அனைத்தும் அகிலங்களின் இறைவனாகிய அல்லாஹ்வுக்கே உரித்தாகும்.
الله أكبر الله أكبر. أشهد أن لا إله إلا الله. أشهد أن محمدا رسول الله. حي على الصلاة، حي على الفلاح. قد قامت الصلاة، قد قامت الصلاة. الله أكبر الله أكبر. لا إله إلا الله.
استووا استووا، أقيموا صفوفكم وسدوا الخلل. الله أكبر.
الله أكبر.
الحمد لله رب العالمين، الرحمن الرحيم، مالك يوم الدين، إياك نعبد وإياك نستعين، اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. وإذ قال إبراهيم رب اجعل هذا بلدا آمنا رب اجعل هذا بلدا آمنا وارزق أهله من الثمرات وارزق أهله من الثمرات من آمن منهم بالله واليوم الآخر. قال ومن كفر فأمتعه قليلا فأمتعه قليلا ثم أضطره إلى عذاب النار وبئس المصير. الله
الله الله أكبر.
سمع الله لمن حمده.
ربنا ولك الحمد.
الله أكبر.
الله أكبر.
الله أكبر.
الله أكبر.
الله أكبر.
الله أكبر. الله أكبر.
الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. وإذ قال إبراهيم رب اجعل هذا البلد آمنا رب اجعل هذا البلد آمنا واجنبني وبني أن نعبد الأصنام. الله
الله أكبر.
سمع الله لمن حمده.
ربنا ولك الحمد.
الله أكبر.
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 السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله.
السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله.